ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு நெய்யப்பம் தான் செய்கிறது வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வாங்க, அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து அரை கிலோ இருக்குங்க. இதை நல்லா கழுகி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நான் காலையில் எட்டு மணிக்கு தாங்க இந்த கழுகி சுத்தம் பண்ணி வைக்கிறேன். இப்போ நம்ம இதை கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மறு நைட்டு வரோங்க. நைட்டு ஒரு ஒம்பது மணி இருக்கோங்க. நான் காலையில் ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டி இருக்கிறேன். இப்போ இந்த வடிகட்டு வந்து தண்ணி கொஞ்சம் ஈர்த்தா போதுங்க. ரொம்ப தண்ணி வடியணும்னு கிடையாது. தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை வந்து கால் கிலோ வாங்கியிருக்கோம். அதை வந்து ரெண்டு கப்பு தண்ணியில் வந்துட்டு நான் சும்மா சூடு பண்ணுறேங்க. அதாவது அந்த அதெல்லாம் கரைஞ்சிடணும். அந்த அளவுக்கு சூடு பண்ணால் போதும். ரொம்ப வந்து கொதிக்க விட வேண்டாம். இப்போ நம்ம இது நல்லா கரைஞ்சிடுச்சு. கரைஞ்ச பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த வடிகட்டி இருக்கிற இந்த பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்திருக்க பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கலாம். இந்த வெல்லத்தை நம்ம வந்து உருக்கியிருந்தோம்ல, லைட்டாக உருக்கியிருந்தோம்ல, அதை வந்து நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டு நம்ம மறுநாள் சுடும்போது திக்காக இருக்கும். அப்போ நம்ம இது கரைச்சி கரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஆறு டீஸ்பூன் வந்துட்டு மா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஆறு டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சும்மா ஒரு சுற்று சுற்றலாங்க. பாருங்கள், இதை ஒரு சுற்று சுற்றி அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. ரொம்ப தரித்தரிப்பும் இல்லாமல் ரொம்ப நைஸும் இல்லாமல் அந்த மாதிரி அரைக்கணும். பாருங்கள், அந்த வெல்லத்தை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கோம். ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு போட்டிருக்கோங்க. ஒரு மூணு டீஸ்பூன் வந்துட்டு நெய் ஊற்றிக்கோங்க. இது நெய் பணியாரன்றதால நம்ம நெய் நெய் ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் மூணு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க. எள்ளு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூ ஒரு டீஸ்பூன் எள்ளு போட்டால் போதும். இப்போ நல்லா கரைச்சிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ மறுநாள் இது நம்ம எடுத்து சுடலாங்க. இது நம்ம அரைக்கும் போது ஒரு வாழைப்பழம் போட்டு கூட அரைக்கலாங்க.
இது ஃபுல்லாக நைட்டில் அப்படியே மூடி வச்சிடலாங்க.
அப்போ தாங்க டேஸ்ட்டு வந்துட்டு நல்லாயிருக்கும். நல்லா மயமயன்னு வரும், நல்லா என்னது சாஃப்டாக வரும் இந்த பணியாரம். இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், மறுநாள் காலையில் எடுத்து பார்க்குறோம் பாருங்கள், இந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த கரண்டியில் எடுத்து ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த மாவு. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ வந்து ஒரு குழியான கடாய் எடுத்துகிட்டு அதில் நம்ம ஊற்றி ஊற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்களா, மேலே பொங்கி வருது பாருங்கள், பூரி மாதிரி பொங்கி வருது பாருங்கள். இதுதாங்க இதோட கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி தாங்க நம்ம மாவு கரைச்சி வைக்கணும், மாவு ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தாங்க இது மாதிரி சூப்பராக வரும். செமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க, சுவையாகவும் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த பணியாரெல்லாம் காலியாகிடும், ஒன்றும் கூட மிச்சம் இருக்காதுங்க, எல்லாமே காலியாகிடும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன்.